V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த மூன்று முக்கிய புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து ஏற்கனவே முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து அப்புறம் ஒன்று போடுவோம்னு சொல்லி பார்த்தேன், அது போடல. அதாவது இப்போ ஓரளவுக்கு அந்த நிறைய அந்த யூடியூப்பில் இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள், அப்புறம் மற்ற நிறைய வழக்கறிஞர்கள், ஆனால் அறிஞர் பெருமக்கள் எல்லாருமே வந்து நிறையா பேசிட்டாங்க. அது போக தனிப்பட்ட முறையில் இந்த சமூக ஆர்வலர்கள், ஓரளவு இடதுசாரி சிந்தனையாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், இவர்களும் இது குறித்து நிறைய வந்து கருத்து தெரிவிச்சிட்டாங்க. இதெல்லாம் முடியட்டும் அப்படின்றதுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு அதுகளையெல்லாம் வந்து கம்பைல் பண்ணதுக்கு பிறகு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த அடிப்படையில் இப்போயும் ஒரு சின்ன ப்ரீஃப் மட்டும்தான். ஆனால் அதாவது இதில் பெரும்பாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சட்டத்தினுடைய பெயர் ஆனால் அது வந்து சான்ஸ்கிரிட்டில் இருக்குது அப்படின்றாங்க. அது கரெக்டு. பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்றது வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தை. ஆனால் அது வந்து பாரதிய நகரிக்கு சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்றது சான்ஸ்கிரிட்டு. பாரதிய சாட்சிய அபிநயா அப்படின்றது பாரதிய சாட்சிய சட்டத்தை, இந்திய சாட்சிய சட்டத்தை இந்த மாதிரி மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ வந்து இது எல்லாமே வந்து அந்த ஹிந்தி சான்ஸ்கிரிட் கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வகையான ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது. அரசியல் அமைப்பு சட்டம் ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்கக்கூடிய உரிமைக்கு விரோதமானது. சட்டம் வந்து இந்த மாதிரி பாராளுமன்றம் சட்டமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டம், இந்தியா முழுமைக்குமான சட்டம் வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்கணும். ஆங்கிலம் தான் ஆங்கிலம் தான் நம்மளுடைய தொடர்பு மொழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இவங்க வந்து இப்போ பார்த்தோம்னா இந்த சட்டம் சட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சரத்துக்கள் வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்குது. சட்டத்தினுடைய டைட்டிலை மட்டும் அதை வந்து மாற்றுறாங்க. ஆனால் அது தேவையே இல்லை. வந்து அந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தில் நம்மளும் ஒத்து போகிறோம். ஏன்னா நீங்கள் நான் அந்த கலோனியல் ஆக்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெப்பல் பண்ணுறேன், ஒரு முழுக்க முழுக்க இந்தியர்களுக்காக இந்தியர்களால் ஆக்கப்பட்ட சட்டம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் லார்டு மெக்கல்லோ என்ன கொண்டு வந்தாரோ, ஐபிசி என்ன கொண்டு வந்தாரோ அதைத்தான் நீங்கள் எடுத்து கொண்டு வந்திருக்கீங்களே தவிர இதில் ஒன்றும் பெரிய அளவில் எந்த மாற்றமும் இருக்கிறதா இல்லை. சில சட்டங்களில் அந்த குறைந்தபட்ச ச தண்டனை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் ஒன்று ரெண்டு ஸ்நாச்சிங்னு இதுக்கு முன்னாடி ஒன்று இல்லாமல் இருந்துச்சு. ஸ்நாச்சிங் இருந்துச்சுன்னா த்ரீ எயிட்டியில் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் தெப்டில் அதுக்கு ஸ்நாச்சிங்க்கு தனியாக ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன மாறுதல் இருக்கே தவிர இதெல்லாம் வந்து Normal routine course of amendment இதில் கொண்டு வந்திருந்திருக்கலாம். அப்போ மத்திய அரசு இது கொண்டு வந்ததனுடைய நோக்கம், அவங்க சட்டத்தை அவங்க சொல்கிற மாதிரி அந்த காலோனியல் ஆக்ட் வந்து கம்ப்ளீட்டாக ரிப்பீல் ஆகலை. சொல்லக்கூடிய விஷயமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஜீரோ எஃப்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க ஆனால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வரவேற்கக்கூடிய ஆட்கள் வந்து சொல்கிறது ஜீரோ எஃப்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு கொடுத்துருக்காங்க, அதற்கான இது வீடியோ பதிவு பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீதிமன்றத்தில் இரண்டு முறை தான் ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விசாரணை முடித்து விசாரணை முடிஞ்சதுக்கு பிறகு நாற்பத்தஞ்சு நாளில் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் கைது பற்றினதில் வந்து அந்த ஹேண்ட்கப் போடலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் மனித உரிமை மீறலுக்கானது அப்படின்றாங்க. ஆனால் பெண்கள் குழந்தை இதற்கான தண்டனையை வந்து கொஞ்சம் கூட்டியிருக்காங்க அப்படின்றாங்க. இது எல்லாமே இவங்க சொல்கிறாங்கல்ல, ஜீரோ எஃப்ஐஆரில் ஏற்கனவே இருக்கிறதாங்க. ஆனால் ஜீரோ எஃப்ஐஆர் வெறுமனே நீங்கள் அந்த ஒன் ஃபிஃப்டி ஃபோர் சிஆர்பிசி கூட இருக்கு பாருங்கள், காக்னிசபிள் ஆஃபென்ஸுக்கு என்ன சொல்லணும்னு சொல்லி. அதில் எந்த ஒரு தகவலும் எந்த அதை கைது செய்யக்கூடிய தகவலாக இருக்கக்கூடிய எந்த தகவலும் எந்த ஒரு புலனாய்வு அதிகாரிகிட்ட கொஞ்சம் கொடுத்தாலும் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கும். சொல்லி ஒன் செவன்ட்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ்ல சொல்கிறதே தான் ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் சொல்லியிருந்துச்சு. அதனால் ஜீரோ எஃப்ஐஆர் பற்றி அதெல்லாம் அது போக பிஎஸ்ஓ ஃபைவ் ஃபிஃப்டி நைனில் சொல்லியிருக்கும். போலீஸுக்கு வந்து வெறும் இந்த சிஆர்பிசி ஐபிசி ஐஏ இது மட்டும் கிடையாது, போலீஸுக்கான வேத புத்தகம் மாதிரி இன்னொன்று இன் அடிஷன் டு that பிஎஸ்ஓவும் இருக்குது. வந்து இதில் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் சிஆர்பிசி வந்து உங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் பற்றி சொல்லுதுன்னா அதில் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன் பிஎஸ்ஓவில் வந்து எஃப்ஐஆர் பற்றி சொல்லும். அதிலிருந்து அந்த புலனாய்வு பற்றி அதுவும் அதில் சொல்லிக்கிட்டே வரும். அதே மாதிரி அதில் சொல்லும் பொழுது five fifty nine in bracket ஒன்று பிஎஸ்ஓவில் நீங்கள் இந்த எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லும். ஆனால் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் பற்றி பார்க்கக்கூடாது. அப்புறம் அதுக்கு அடுத்து விசாரணையில் நீங்கள் எந்த ஜூரிஸ்டிக்ஷனாக அதை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்புறம் நீங்கள் எது பற்றியும் கவலைப்படாமல் போடுங்கன்னு சொல்லி நிறையா ஹைகோர்ட் தீர்ப்பு இருக்குது, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குது. தீர்ப்பும் நமக்கு ஜட்ஜ்மெண்ட் இல்லாதானே அதன் அடிப்படையில் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் அது ஒரு புதிய தகவல்லாம் கிடையாது. அப்புறம் அந்த வீடியோ பதிவு அதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் பி, ஆனால் அந்த இன்சர்ட் ஆச்சில் புதுசாக ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே என்னமோ, ஆனால் அந்த ஐஇ ஆக்ட் அதன்படி வீடியோ பதிவு வந்து பக்காவான டிஜிட்டல் டாக்குமெண்ட்டு, அது அட்மிசபிள் அப்படின்னு சொல்லிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. வீடியோ பதிவு பண்ணணுன்ற கட்டாயம் இருக்குது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விசாரணையாக தான் இருக்குது. ஆனால் அதனால் வந்து அதுவும் புதிய தகவல்லாம் கிடையாது. அப்புறம் கைதுக்கு ஹேண்ட்கப்பு போடலாம், ஹேண்ட்கப் போடலாம்னு சொல்லி இருக்குங்க. பிஎஸ்ஓல அறநூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. வந்து எந்த அளவுக்கு அவர் தப்பிச்சு போகிறத தடை செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். சிஆர்பிசி நாற்பத்தி ஒம்போதுலேயும் சொல்லும். ஆனால் பழைய இதில் எந்த அளவுக்கான அந்த க கைது செய்யக்கூடிய அதிகாரி அந்த கைது செய்யப்படுபவர் தப்பித்து செல்வதை தடுப்பதற்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை அதற்கு அதற்கு கூடுதலாக எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. எந்த அளவுக்கு தேவைன்னா அவருக்கு ஹேண்ட் கப்பு போட்டால் தான் தப்பிச்சு போக மாட்டார் அப்படின்னு நினச்சாருன்னா பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுது. ஹேண்ட் கப்பு கவர்மெண்ட் இஷ்யூ தானே, அது அப்புறம் போடக்கூடாதுன்னா கவர்மெண்ட் எப்படி இஷ்யூ பண்ணும்? அதனால் அதுலேயும் சொல்லும் நாற்பத்தி ஆறு இன் ப்ராக்கெட் ரெண்டு சிஆர்பிசி அதில் சொல்லும் அந்த தப்பித்து போகிறத தடை செய்கிறதுக்கு வேணும்னு. இதில் ஹேண்ட் கப்புனா கரெக்டாக கைவிலங்குன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஆனால் அதனால் அதுவும் வந்து இந்த பிஎன்எஸ்எஸ் நாற்பத்தி மூணில் இன் ப்ராக்கெட்டு மூணில் அந்த கைவிலங்கு அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. கைவிலங்கு இல்லாமையே கைவிலங்கு போட்டுட்டு போகிறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே இருந்துச்சு. அதனால் இதில் பார்க்குறதுக்கு எதுவும் வந்து புதுசாக பொதுமக்களோ போலீஸாரோ பயப்படுறதுக்கான நிலை எதுவும் கிடையாது. புதுசாகவும் எதுவும் கிடையாது. சட்டத்தினுடைய நம்பர்களை மாற்றி விட்டுருக்கீங்க. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா இப்போ அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வர்றாங்கன்னு வைங்க, இது வந்து இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா இதெல்லாம் கொண்டு வர முடியாது. அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா, நீங்கள் ஐபிசிக்குள்ளே தானே அமெண்ட்மெண்ட் கொண்டு வர முடியும். பாரதிய நாகரிக் சுரக்ஷான்னு எப்படி பேரை மாற்றுவீங்க? அதுக்கு எப்படி அமெண்ட்மெண்ட் கொண்டு வர முடியும்? இவர்களுடைய அந்த மத்திய அரசினுடைய ஒரே நோக்கம் இந்த சட்டத்தினுடைய பெயரை மாற்றுவது தானே தவிர, அப்புறம் இந்த கலோனியல் ஆக்ட் நாங்கள் கம்ப்ளீட்டாக ரிப்பீல் பண்ணிட்டோம், இது இந்தியர்களுக்காக இந்தியர்களே உருவாக்கப்பட்ட சட்டம் அப்படின்ற அடிப்படையிலலாம் இதை பார்க்க முடியலை. அதை அப்படியே வந்து ஈயடிச்சான் காப்பியாக தான் இருக்கே தவிர இதில் ஒன்றும் வேறு புதிய அம்சம் இருக்கிற மாதிரி தெரியலை. எல்லா எல்லா செக்ஷன் பார்த்தீங்கன்னாலும் சரி, ஒன்று ஏற்கனவே இருக்கக்கூடிய சிஆர்பிசிக்குள்ளே இருக்குது, அப்படியே இல்லைன்னா பிஎஸ்ஓக்குள்ளே இருக்குது. ஏன்னா இவங்க சொல்கிற மாதிரி போலீஸ் இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டு யாருனாலும் போய் கைது பண்ணிடுறேன், தூக்கிட்டு வந்துடுறேன், அவங்க இஷ்டத்துக்கு போட முடியும் அப்படிலாம் வந்து இதில் சொல்ல முடியாது. வந்து ஏன்னா இப்போ அந்த ஒன் ஃபிஃப்டி ஃபோருக்கான பழைய அந்த Lalithakumari versus state of U P வழக்கில் சொல்லப்பட்ட அந்த கைட்லைன்ஸு அதனுடைய நெறிமுறைகள் முற்றிலும் போயிருமா? அது கான்ஸ்டியூஷனல் பெஞ்சு. ஏன்னா அதில் அதெல்லாம் இவங்க வயலேட் பண்ணவே முடியாது. அதுதான் மேண்டேட்டரி, அதுதான் வந்து முழுமையாக நிற்கும் காக்னசபிள் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, ஒன் செவன்ட்டி த்ரீல வந்து இவங்க பதினாலு நாள் வச்சுக்கலாம், பதினாலு நாள் சும்மா வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கா. இதில் சொல்கிற மாதிரி one seventy three clause three அதுக்குள்ளே பார்த்தோம்னா பதினான்கு நாட்கள் இவங்க வந்து அந்த பிரிமா ஃபேசி இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர்ன்றது ஒன் செவன்ட்டி த்ரீ கிளாஸ் ஒன்றுலேயே சொல்லிடுது. காக்னசபிள் அஃபென்ஸ்னால் அதில் வந்து நோ ஆப்ஷன், நீங்கள் எஃப்ஐஆர் போடுறதை தவிர வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது. எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். எஃப்ஐஆர் போட்டுட்டு எஃப்ஐஆருக்கு அடுத்து இன்வெஸ்டிகேஷன் ஒன்று இருக்குது பாருங்கள். ஏன்னா புலனாய்வு துவக்கலாமா துவக்க வேண்டாமா அப்படின்ற நிலைமைக்கு தான் one seventy three clause three வருமே தவிர, இவர் எஃப்ஐஆர் போடுறதுக்கேன்னு சொல்லி போலீஸ் நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படிலாம் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு தவறான புரிதல், அவ்வளோதான் அது சொல்ல முடியும். எப்பயுமே வந்து சட்டத்தை பொறுத்தவரை அது வந்து ஒரு டபுள் எட்ஜ்டு வெப்பன் தான். ஆனால் ரொம்ப கவனமாக கையாளலைன்னா சரி, இந்த பக்கமும் பாஞ்சிரும். அதனால் வந்து அது போலீஸுக்கும் இது வந்து திரும்பிடும். இவங்க சொல்கிற மாதிரி பதினாலு நாள் சும்மா வச்சுக்கலாம், சும்மாலாம் நீங்கள் வைக்க முடியாது. அப்படிலாம் சும்மா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, பழைய one double six A I P C இருந்துச்சு பாருங்கள், அது இப்போ வந்து ஒன் டபுள் நைன் மாறுது. ஆனால் அதில் வந்து நீங்கள் அஃபென்ஸ் ஆயிருவீங்க, டெர்லிக்ஷன் ஆஃப் டியூட்டி. நீங்கள் அஜாக்கிரதையாகவும் சட்டத்தினுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற தவறிய அந்த குற்றத்துக்கு ஆளாயிருவாங்க யார்? அந்த போலீஸு. அதனால் அவர் இஷ்டத்துக்கெலாம் இது பண்ண முடியாது. அப்படி போலீஸு ஸ்டேட்டாக ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்தால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கைது செஞ்ச அவர் சாட்டை துறைமுறையும் ரிமாண்டுக்கு ஆயிருக்கணும்ல. போலீஸ் ஸ்டேட்டாக எங்கே ஆச்சு? ரூல் ஆஃப் லா தானே கரெக்டாக வந்து என்ஃபோர்ஸ் ஆகுது. போலீஸ் என்னமோ ஐந்து பிரிவுகள்ல எல்லாம் வழக்கு போட்டாங்க. போட்டு கொண்டு போனால் அவர் ரிமாண்டுக்குள்ளே போயிருக்கானே, ரிமாண்ட் பண்ண மாட்டோம்ட்டார்ல. அப்போ இதில் வந்து ரூல் ஆஃப் லா கரெக்டாக நடக்குதே தவிர போலீஸ் ஸ்டேட்டுக்கெல்லாம் இதில் வழி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த போலீஸாருக்கு பழைய ச நூற்றம்பது வருஷமாக இருக்கிற சட்டமே சரியாக புரியலை. ஆனால் இனி புது சட்டம் புரிகிறது அவங்களுக்கு கஷ்டம். நம்பர் தான், ஆனால் புது சட்டம் ஒன்றும் பெரிய லெவலுக்கு கிடையாது. நீங்கள் இப்போ அஞ்சு செக்ஷன் போட்டு அதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு உங்களுக்கு புரியலை. வேக வேகமாக அவசர அவசரமாக வந்து அவர் மீது எஃப்ஐஆர் போடுறதுல தான் அந்த தீவிரம் தான் காட்டினீங்களே தவிர சட்ட புரிதல் இருந்த மாதிரி எனக்கு திருச்சி போலீஸாருக்கு இருந்தது மாதிரி தெரியலை. ஆனால் ரிமாண்டுக்கு கொண்டு போய் அது அசிங்கப்பட்டது தான் மிச்சம். அதனால் போலீஸு இப்போ இதில் தெரிஞ்சுக்கோங்க, இது போலீஸ் ஆக்டாக போலீஸ் ஸ்டேட்டாக மாறாது. போலீஸ் ஸ்டேட்டாக மாறுவதற்கு முடியவே முடியாது. சட்டப்படி தான் இங்கே இருக்கும், சட்டம் தான் நிலைநாட்டப்படும். சட்டம் தெரியலைன்னா போலீஸுக்கு எதிராகவே இது பாஞ்சிரும். இதே சட்டம் போலீஸுக்கு எதிராக பாஞ்சிரும், கண்டெம்ட்டுக்கு ஆளாயிருவாங்க. ஒன் டபுள் நைனுக்கு ஜெயிலுக்கே போகிற மாதிரி ஆயிரும். அதில் குறைந்தபட்ச தண்டனையே சொல்லியிருக்காங்க ஒன் டபுள் நைனில் பாருங்கள். ஆனால் குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்கு குறையாத தண்டனை. ஆனால் அந்த இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய அப்படின்னு மட்டும் சொல்லலை, இரண்டு ஆண்டுகள் வரைக்கும் போடலாம். ஆனால் குறைந்தபட்ச தண்டனை ஆறு மாதங்களுக்கு வந்து குறையாமல் அவங்களுக்கு விதிக்கணும் அப்படின்னு சொல்லி யார் அந்த சட்டம் மீறுகையை ஏற்படுத்தக்கூடிய போலீஸ் அதிகாரிக்கு அந்த அந்த செக்ஷனுக்குன்னு இல்லை, நிறையா செக்ஷனில் குறைந்தபட்ச தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் இது இப்போ போலீஸுக்கு இது சாதகமாக பாதகமாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் சொல்கிறேன்ல, இது டபுள் எட்ஜ்டு வெப்பனு. ஆனால் நீங்கள் எப்படி கையாளுறீங்கன்றதை பொறுத்து தான். இதில் ஒன்று அந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் சொல்கிறது மாதிரி இது போலீஸுக்கு கை ஓங்குது, ஒன்று ஒரு கையும் ஓங்கலை. அவங்களுக்கு சட்டம் தெரியலைன்னா மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி எதிர்கட்சி எம்பிஸ் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் சஸ்பெண்ட் ஆன நேரத்தில் இதை நிறைவேற்றிருக்காங்க. இதெல்லாம் இந்த பேருக்காக தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூடுதலாக விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு மொனாப்பொலியாக பண்ணணும் அப்படின்ற மாதிரியான அவசியம் இல்லை. கூடுதலாக வந்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பார் கவுன்சிலுக்கு வந்து அனு அனுப்பி கருத்துரை கேட்டிருந்திருக்கலாம்.
நிறைய வந்து bar association, senior bar association, senior council இவங்களை வச்சு அது அந்த சட்ட கருத்துக்கள் கேட்டிருந்திருக்கலாம். இது ஏதோ வந்து அவர் உள்துறை அமைச்சகத்தில் அதுக்குள்ளே வச்சு முடித்தது மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஒரு பாராளுமன்ற விவாதமே வந்து பெரிய அளவில் நடத்தப்பட்டது மாதிரி தெரியலை. அவங்க வந்து அந்த சீனியர் கவுன்சில் சுப்ரீம் கோர்ட்டு அவங்க இந்திரா ஜெய்சிங் மேடம் அவங்க சொன்னது மாதிரி இது வந்து கருத்தே இல்லாமல் மொனாப்பொலியாக பண்ணினது மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் வந்து அதே சட்டம் தான் இருக்குது. அதே இது ஈயடிச்சாங்காப்பியாக தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு இருக்குது. அதனால் இது இவர்களுடைய இந்த மத்திய அரசினுடைய நோக்கம் பேரை எப்படியாச்சும் மாற்றி ஆகணும், பாரதிய அப்படின்றது வந்துடணும். மூணுலேயுமே வந்துருச்சு. ஆனால் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அபிநயா அப்படின்ட்டு. அதே இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இப்போ சமாளிக்கிறதுக்கு இப்போ அவங்களுடைய மத்திய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் கூட அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வந்தப்போ கூட அவங்க சொன்னாங்க, ஆனால் இல்லைங்க அதில் நாங்கள் பேர் அந்த உள்ளே இருக்கக்கூடிய சட்ட சரத்துக்கள்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்குது, அப்புறம் அதை என்ன செய்வீங்க, அதையும் கூட ஹிந்திக்கு கொண்டு வந்துடுவீங்களா, அதை ஒன்றும் செய்யவும் முடியாது. அது போக அப்படி இல்லைனாலும் இந்த சட்டங்களை வந்து அந்த எட்டாவது அட்டவணையில் வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டம் எட்டாவது அட்டவணையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழியிலையும் அவங்களே பெயர் மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இப்போ நமக்கு தமிழ்நாட்டுக்கு இப்போ இந்த தமிழில் இவங்க பெயர் மாற்றம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது மத்திய அரசே பெயர் மாற்றம் பண்ணியிருக்கு அந்த எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழியிலையும். அந்த அடிப்படையில் நம்ம இந்த பாரதிய நாகரிக அந்த சங்கீதா அபிநயா இதெல்லாம் பயன்படுத்தாமல் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஆனால் அதை பற்றி ஒன்றும் இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அதில் அது என்ன சொல்லுது, பாரதிய நியாய சன்ஹிதாவை பாரதிய நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அப்புறம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அதை வந்து பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம், பாக்கு பாசா முன்னாடி கூவி மூசான் போடுவோம்ல, குற்ற விசாரணை முறை சட்டம் நூற்றி அறுபத்தி ஒன்று இன் பிராக்கெட் மூணு வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லி போடுவோம். இப்போ வந்து பாக்கு பாசான்னு சொல்லி போட்டுக்கோங்க, அப்படி தான் எழுத முடியும். அப்புறம் பாரதிய அபிநயா அப்படின்றத வந்து பாரதிய அந்த சாட்சிய சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு, பா சாசா அப்படின்னு சொல்லி அது வந்து அவங்களே மொழிபெயர்த்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் உள்ளே இருக்கிறது ஆங்கிலத்தில் தான் இருக்குது. அதனுடைய பிரதான நோக்கம் என்னென்னா அந்த ஹெட்டிங்கு, அதனுடைய டைட்டில் அதை மாற்றிடணும். டைட்டிலை பற்றி அந்த முந்நூற்றி நாற்பத்தி எட்டில் வந்து சொல்லலை, எது கான்ஸ்டியூஷனில். அதனால் நீங்கள் இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கே எடுத்துகிட்டு போனாலும் இது வந்து ஹிந்தியில் இருக்குது, சம சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, அதனால் இது செல்லாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்ல முடியாது. உள்ளே இருக்கிறது பூராமே ஆங்கிலத்தில் தானே இருக்குது, சட்ட சரத்து எல்லாமே. டைட்டில் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. டைட்டிலை பற்றி தான் முந்நூற்றி நாற்பத்தெட்டு சொல்லலையே, சொல்லாத விஷயத்தை அதில் எப்படி எடுக்க, இப்படிலாம் மாற்ற மாட்டாங்கன்னு சொல்லி அந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கின நேரத்தில் அப்போ இருந்தக்கூடிய அந்த சட்ட சான்றோர்கள் இதெல்லாம் பார்த்துருந்துருப்பாங்க. ச டைட்டில் போய் யார் என்ன செய்ய போகிறார், நம்ம சரத்து உள்ளே இருக்கக்கூடிய content, content of the அந்த மெட்டீரியல் தானே முக்கியம் அப்படின்ற அடிப்படையில் அது செஞ்சுருக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பை இவங்க பயன்படுத்தி ஆனால் டைட்டில் மட்டும் மாற்றிருக்காங்க. அப்படித்தான் எடுத்துக்கணும். அதனால் வந்து காவல்துறையினர் இப்போ தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் பல வகையிலையும் கண்டனத்துக்கு உள்ளாக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் வந்து எப்படி நீ இதை எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி தெரியலை. அதனால் சட்டம் தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து தாக்கு பிடிச்சி நிற்க முடியும். இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ஒரு புது வண்டி வருது, ஆனால் இந்த இருசக்கர வாகனம் புதுசான வண்டி, நல்லா எல்லாம் சஃபஸ்டிகேட்டட் வண்டி, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலான வண்டி, உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சால் தானே சுகம். அந்த வண்டி வந்துருச்சு, வீட்டில் வாங்கி வச்சாச்சு. ஆனால் இப்போ வந்து சும்மா டெய்லி தொடச்சிக்கிட்டே இருப்பீங்களா? ஓட்ட தெரிஞ்சாதான் அந்த வண்டியினுடைய சுகம். ஆனால் அதனால் அந்த வண்டி தான் இப்போ நீங்கள் இப்போ கையில் வச்சுருக்கக்கூடிய இந்த மூன்று புதிய சட்டங்கள். நீங்கள் உங்களுக்கு ஓட்ட தெரியணும்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக படிக்கணும். ஆனால் இல்லைன்னு வைங்க, அந்த ஓட்ட தெரியாத வண்டியை வீட்டில் வச்சுருக்கிறதுன்றது ஒரு சுமை. அது மாதிரி தான் இது. அந்த எந்த ஒரு வண்டின்னு இல்லை, எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மொபைல் ஃபோனே இருக்குது. உங்களுக்கு அதை அதனுடைய எல்லா ஆப்பும் இயக்க தெரிஞ்சால் அந்த ஐம்பதனாயிரம் போட்டு வாங்கினா கூட அதனுடைய அனுபவம் கிடைக்குதுன்னு அர்த்தம். சும்மா வந்து இன்கமிங் கால் வந்தால் நான் பச்சை பட்டனை அமுக்குவேன், இல்லைன்னா ச பேசி முடித்தோன்னே சிவப்பு பட்டனை அமுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது அந்த ஃபோனுக்கான வந்து அது அதற்கு உரிய அனுபவ பயன்பாடே கிடைக்காதுல்ல, அந்த யூட்டிலிட்டி கிடையாதுல்ல. அது மாதிரி தான் இது பார்க்கணும். அதனால் சட்டம் குறித்த அதிகப்படியான விழிப்புணர்வு. சட்ட புத்தகம் பாருங்கள், இந்த இதில் கூட போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். அவர் ஒரு டிஜிபி, ஆனால் டிஜிபி அவர் ஜார்க்கண்டு, அவர் அது எது எது மாறி இருக்குது அப்படின்றத எடுத்து போட்டிருந்தார். ஆனால் அதனால் அது உங்களது பரிசீலனைக்காக, உங்களது கவனத்துக்காக ஒரு ரெடி ரெக்னர் மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். பாருங்கள், தொடர்ந்து நம்ம சட்டம் குறித்து இதில் விவாதிப்போம். எது டவுட் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், அதுக்குள்ளே பார்ப்போம். இன்னும் வந்து இந்த சட்டத்தை சில இன்டர்பிரிட்டேஷன்லாம் வந்து ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு நிறைய இன்டர்பிரிட்டேஷன் சொல்லும். அதுதான் நமக்கான ஆத்தென்டிகேட்டட் இதாக பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இது சட்ட வாசகம் மட்டும்தான். அதனால் வந்து நம்ம சேனல் இன்னமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது கமெண்ட்டு அதெல்லாம் போடுங்க, லைக் பண்ணுங்கள். கமெண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கடுத்து அப்படியே வந்து அதை கம்பைல் பண்ணி தொகுப்பாக அதுக்கடுத்து பேசையில் பேசுகிறேன். நிறையா பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.